நடிகை ஓவியா தமிழில் களவாணி படம் மூலம் பெரிய அளவில் பிரபலமானார். அதன் பிறகு மெரினா, கலகலப்பு, மூடர் கூடம், மதயானை கூட்டம் போன்ற பல படங்களில் நடித்தார். ஒரு கட்டத்தில் சினிமாவில் வாய்ப்புகள் குறைந்து விலகி இருந்த நேரத்தில் பிக்பாஸ் வாய்ப்பு அவருக்கு வந்தது. தமிழ் பிக்பாஸ் முதல் சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அவருக்கு ரசிகர்கள் ஆர்மி தொடங்கும் அளவுக்கு ஆதரவு கிடைத்தது. இருப்பினும் ஆரவுடன் ஏற்பட்ட காதல் சர்ச்சையால் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினார் அவர். பிக்பாஸ் முடிந்ததும் வெளியில் வரும்போது பெரிய அளவில் பட வாய்ப்புகள் அவருக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசிய ஓவியா தன்னை பலரும் காதலித்து ஏமாற்றி விட்டார்கள் என பேசியிருக்கிறார். மேலும் பண விஷயத்திலும் சிலர் ஏமாற்றியதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் ஓவியாவை ஏமாற்றியது யார் என்கின்ற கேள்வி தற்போது எழுந்து இருக்கிறது.